தர்காவில் இருக்கக்கூடிய நிர்வாகிகள் பல ஆதாரங்கள் வச்சுருக்கிறாங்க, பல தரவுகள் வச்சுருக்கிறாங்க, பல பிரச்சனைகள் இருக்குது. ஆனால் இதை யாரை நம்பி கொடுக்குறது, எதை நம்பி கொடுக்குறது, எப்படி பேசுறது? ஏன்னா பிரச்சனை வந்து அவ்வளோ சீரியஸாக இருக்குது, அவன் தர்காவை அகத்தை பார்க்குறான் அப்படிங்கிற விஷயத்தை அவங்களுக்கு உணர்த்துவது என்பதே மிகப்பெரிய ஒரு சவாலாக இருந்துச்சு. அப்போ அந்த நம்பிக்கையை பெறுவதற்கே கிட்டத்தட்ட ஒரு நீண்ட ஒரு காலம் பிடிச்சிருக்கு. அதனுடைய இறுதி வடிவம் தான் நம்ம கடைசியாக எடுத்துக்கப்பட்ட பரமசிவம் பாட்சாங்கிற ஆவணப்படம். அந்த பரமசிவம் பாட்சாங்கிற விஷயத்தில் அந்த பாட்சாங்கிறவர் ரொம்ப வந்து நம்பிக்கையை அடைஞ்சார். இந்த பிரச்சனையில் வந்து ரொம்ப சீரியஸாக வந்து பேச ஆரம்பித்தார் நம்மக்கிட்ட. அங்கே இருக்கக்கூடிய பிரச்சனைகளை, போலீஸுடைய தாக்குதல், நெருக்கடி, நம்ம ஆடுகோழி பிரச்சனை தான் பொதுவாக எல்லாத்துக்கும் தெரியும். ஆனால் இந்த பிரச்சனை ஆடுகோழியை தாண்டியில் இது வந்து கிட்டத்தட்ட வந்து 94லேருந்து இந்த பிரச்சனை துவங்கியிருக்கு அப்படிங்கிறத அவங்க வந்து உணர்ந்துருக்கிறாங்க. குறிப்பாக ராமகோபாலன் வந்து பாபர் மசூதி இடிப்புக்கு அப்புறம் இந்த பிரச்சனையில் எப்படி உள்ளே நுழைஞ்சிருக்காங்க. நுழைஞ்சது மட்டும் இல்லாமல் இந்த பிரச்சனையை சீரியஸாக ஆக்கி அங்கே போலீஸை வந்து பாதுகாக்கிறேங்கிற பேரில் அந்த தர்காவுக்கு பின்னாடி ஒரு இடம் வந்து போலீஸுக்குன்னு ஒதுக்கப்பட்டிருக்கு. அந்த போலீஸ் வந்து இருந்தால் நமக்கு ஒரு பாதுகாப்பு அப்படிங்கிறத அந்த மக்கள் யதார்த்தமாக நம்பிட்டாங்க. அந்த நம்பிக்கையை பயன்படுத்தி போலீஸ் நிரந்தரமாக ஒரு செட்டை உள்ளே போட்டு உட்காந்துட்டான். அப்போ இருந்து இப்போ வரைக்கும் அவனை அப்புறப்படுத்த முடியல. இதே அவங்களுக்கு பெரிய ஒரு போராட்டமாக இருக்குது. இன்றைய